பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில விருச்சகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். எந்த விதமான பேதமும் பார்க்காம எல்லாரையுமே சமமாக நினைக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பு சொந்தங்களே, உலகத்துல நம்ம எங்க இருந்தாலும் சரி நம்மளை யாருமே நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட எல்லா நல்லதையும் வாங்கிப்பாங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம என்ன தெரியுமா யோசிப்போம், அட போங்கடா நீங்க வாழ்றது என்னால அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கவே மாட்டோம். இது அவங்க என்ன சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. அதை பத்தியும் கவலை கிடையாது. எல்லாத்துக்கும் மேல எங்களுக்கு யாருக்குமே அடிபணிய தெரியாது. அன்பா பேசினா அடங்கி போவோம், நீ ஒரு மாதிரி பேசினா நான் வேற மாதிரி பேசுவேன். இதுதாங்க நம்ம பாக்குறதுக்கு கரடு முரடான ஆளுங்க, உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப நல்லவங்க. இவங்க கூட பழகிறதுக்கு நீங்க புண்ணியம் பண்ணி இருக்கணும். இதுதான் விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்காக யோசிக்காது தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு யோசிப்பீங்க. சொல்ல போனா தாங்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் சரி கணக்கு பார்க்காம சுயநலம் இல்லாம எல்லாருக்குமே சரிசமமா பகிர்ந்து கொடுக்கக்கூடியதுல முதன்மையானது விருச்சிக ராசி. ஆனா இவங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுதான் பெரிய மன வருத்தமே விருச்சகத்திற்கு. சில நேரங்கள்ல சண்டை சச்சரவுன்னு பெருசா பாதிக்கப்பட்டாலும் அந்த சண்டைக்கு காரணமானவங்களை கூட காப்பாத்தி விட நினைக்குமே தவிர்த்து விருச்சக ராசி தண்டிக்க நினைக்காது. ஆனா மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, பொல்லாதவன்னு சொல்லுவாங்க. இன்னொரு படி மேல சொல்லணும்னா விருச்சகம் கம்முன்னு இருக்கும். ஆனா வம்பு வழக்குகள் எல்லாம் வீடு தேடி வந்துரும். எவனோ தப்பு பண்ணிருப்பான், கடைசியில உங்க பேரை தான் அவங்க வந்துட்டு இழுத்து இழுத்து பேசுவாங்க. புரியுதுங்களா? அதுக்கும் நமக்கும் சம்பந்தமே இருக்காது. சோ இப்படி மத்தவங்களால சும்மாவே கெட்ட பெயரை வாங்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. அதை பத்திலாம் கவலைப்படாம நான் முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு தெரியுங்க நாங்க யாருன்னு, அந்த கடவுளுக்கு தெரியும் நாங்க யாருன்னு. இதுதான் விருச்சகம். வந்து மனசுல வச்சுட்டு இருக்கிறது. அனுதினமும் நீங்க இதை நினைச்சுதான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை இப்ப கொஞ்சம் உங்களை ஒதுக்கி வச்சவன், ஏளனமா பேசினவன், அசிங்கப்படுத்தினவன், அவமானப்படுத்தினவனெல்லாம் உங்ககிட்ட சரண்டர் ஆகக்கூடிய, அடங்கி போகக்கூடிய, ஓடி ஒளியக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் குரு பகவான் கொடுக்கிறாருன்னு சொல்ற. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார பெயர்ச்சியா கடகத்துக்கு போயிருக்காருங்க இல்லையா? அந்த அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது, அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, உயர்வை கொடுக்குது. அது என்னங்கிறதா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில ஒரு வருஷம் பயணம் பண்ணக்கூடியவர். இவர் தரக்கூடியது நல்ல பலன்கள் தாங்க. ஆனா மெதுவாதான் கொடுப்பார், வேகமாலாம் கொடுக்க தெரியாது. ஆனா இவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கும். ஆனா அந்த குருவுடைய அதிசார பயிற்சிங்கிறது வேகமான பலன் தரக்கூடிய அமைப்பு. பல மடங்கு, அதாவது வருஷம் முழுக்க எப்படி உட்கார்ந்து நன்மையை கொடுத்தா இருக்குமோ அதே போல வேகமா பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு தான் அந்த குருவுடைய அதிசாரம். சொல்ல போனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதுல அமர்றாருங்க. குரு பகவான் ஒன்பதுல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். இந்த அதிசார குருவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். இது அவருடைய பார்வைங்கிறது மூன்று மற்றும் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கறதுனால பல விதங்கள்ல நல்ல பலன்கள் கைகூடி வரப்போகுது. பொதுவா விருச்சக ராசிக்காரனா யாருங்க? எண்ணமும் செயலும் நினைச்ச மாதிரி செய்யக்கூடியவங்க. பேச்சுல ஒண்ணு செயல்ல ஒண்ணு கிடையாது. சொல்றதை தான் செய்வாங்க, செய்யறதை தான் சொல்லுவாங்க. மாற்று கருத்தே கிடையாது. சோம்பேறித்தனம் துளி அளவும் இல்லாத ராசி. எந்த விதத்திலையுமே எடுத்துக்கிட்டா காரியத்தை முடிக்காம கைவிட மாட்டாங்க. எப்பாடு பட்டாவது தான் எடுத்த காரியத்துல வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி சோர்ந்தே போக மாட்டீங்க. மத்தவங்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத நொடி பொழுதுல கண்டுபிடிக்கும் திறன் படைச்சவங்க. நீண்ட ஆயுளோட பெரும் தன்மையோட பாக்கியத்தோடு வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எப்பவும் உண்டு. இதனாலதான் யார் என்ன பண்ணாலும், எதிரிகள் என்ன, உலகமே உங்களை எதிர்த்து நின்னாலும் மற்றவங்களுடைய அமைப்புங்கிறது உங்களை ஒரு விதத்திலையும் பாதிக்காது. ஆனா என்ன எங்களுக்கு நாங்களே சூனியம் வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி தப்பான ஆட்களை நம்பி நிறைய இடங்கள்ல பணத்தை இழந்திருப்பீங்க. சோ இப்படிப்பட்ட சில சிக்கல்களால வாழ்க்கையில தடுமாறிட்டு இருக்கக்கூடிய விருச்சகத்திற்கு குருவை பொறுத்த வரைக்கும் இப்ப உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க ஒரு கனவு வச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு லட்சியம் வச்சிருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே இந்த லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பான நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வச்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அப்படிதான் கொடுத்திருக்கார். அந்த வகையில விருச்சக ராசிக்காரர்களுக்கு இப்போ எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இதோட பரிகாரம் என்ன, தெய்வ வழிபாடு என்னங்கிறத தெளிவா பார்க்கலாம். குரு அதிசார பெயர்ச்சி. குருனா யாருங்க? தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம், செழிப்பு இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு காரணகர்த்தா. சோ இவரால எப்படி ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க முடியும் தெரியுமா? சனிக்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரே வழி குரு பகவான் தான். சோ இப்ப இவர் உங்களுக்கு வந்து பாதுகாப்பா வரார், நல்ல உயர்வான அமைப்பை ஏற்படுத்துறார். இப்ப பொதுவாவே சனி பகவான் என்னங்க, நம்ம மனசுக்குள்ள தோன்றது அடடா இவரா பயமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையில குருவை பத்தி நம்ம என்ன பண்றோம், பயப்படுறது இல்லை. எப்படா அந்த குரு பகவான் நமக்கு சாதகமா உட்காருவார், அவருடைய பார்வை நமக்கு எப்ப வந்து சிறப்பா இருக்கும்னு தான் யோசிப்போம்.
குரு அப்படின்னாக்கா ஞானக்காரகர், தர்மத்தோடு நடந்துட்டு இருக்கவங்களுக்கு குரு பகவான் உதவி செய்வார். குருவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர். ஆனா அதை நிதானமா கொடுப்பார். ஆனந்த அதிசார பயிற்சிங்கிறது வேகமா பலன் தரக்கூடியது. இப்போ இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசிக்காரருடைய கஷ்டத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? குரு வந்து எட்டுல இருந்தாருங்க. நிறைய தடைகளை பார்த்திருப்பீங்க, ஒண்ணுமே நல்லதா நடந்திருக்காது. குறிப்பா பொருளாதாரத்துல சிக்கல் இருந்திருக்கும். உங்க குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி எக்கச்சக்க கருத்து வேறுபாடு வந்திருக்கும். உத்தியோகத்துல இறுக்கமான நிலை இருந்திருக்கும். திருமண தடையால மனம் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா பொதுவா ஒரு விஷயம் சொல்லுனா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவர் எப்பவுமே உங்களுக்கு நல்லது தாங்க செய்வா செய்வாரு. ஆனா இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்ததுனால அவரால் எதுவுமே பண்ண முடியல. சோ இதனாலேயே பெரும்பாலும் நீங்க கஷ்டப்பட்டீங்க. கை கட்டி வேடிக்கை பார்க்கிற மாதிரி தான் குரு இருந்தார். இப்போ அதுக்கு வந்து நிவாரணம் தரக்கூடிய வகையில, புரியுதுங்களா? குரு அதிசார பயிற்சியில் இது எல்லாமே தலைகீழா அப்படியே மாறப்போகுது. குரு பகவான் இத்தனை நாளா எதெல்லாம் செய்ய முடியலையோ அது எல்லாத்தையும் நல்லதா உங்களுக்கு கொடுக்க போறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால கடந்த கால பிரச்சனைகள் சிக்கல்ல இருந்து நிவாரணம் கிடைக்குது. பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் பலம் அடையிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவேற போகுது. இதோட குடும்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, குடும்பத்துல அன்புக்கும் அமைதிக்கும் குறைவே இருக்காதுங்க. ஏன்னா குடும்ப அமைப்புக்கு அதிபதியே குரு பகவான் தான். சுபகாரிய தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது விலகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. காதல் உறவெல்லாம் சிறப்பா இருக்கும். விருச்சிக ராசியில ஒரு சிலர் சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் காதல் ஒண்ணு கேடா அப்படிலாம் பேசுவாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொமான்டிக்கா இந்த டிராமா காதல் எல்லாம் தெரியாது. வேணா வேணும் வேணாம் இது மட்டும் தாங்க தெரியும், புரியுதுங்களா? குழந்தைத்தனமான காதல் வந்து விருச்சகத்துக்கிட்ட இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இது சிறப்பான திருமண பந்தத்துக்குள்ள போக போகுதுங்க, ஓகேங்களா? இதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதை அடுத்து பொருளாதாரம், சுபகிரகம் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுங்கிறது விருச்சகத்துக்கு பொற்காலம். இந்த காலத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா உங்களுடைய சாமர்த்தியம் தாங்க இது. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து தடைகளை கொடுத்தார். இப்போ குரு பகவான் சனியை வந்து நேரடியா பாக்குறதுனால அந்த சிக்கல்கள் விலகுது. இப்போ ஒருத்தன் வந்து உங்ககிட்ட பொருளை வந்து வருஷம் முழுக்க திருடிக்கிட்டே இருந்தா அவன் கையும் களவுமா பிடிச்சிட்டீங்க, இனி வந்து திருடு போகுமா? போகாது இல்லையா? அது போலதான் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்த சனி பகவான குரு பாக்குறாருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நிக்கிறாருங்க. சனி பகவான் உங்களை வந்து அடிக்க வரார், இவர் வந்து தடுத்து நிறுத்துறார். தடுத்து மட்டுமா நிறுத்துறார்? என்னென்ன என்னென்ன பண்ணி அவனை வந்து நீ வந்து வளர விடாம பண்ணிட்ட, நீ உன்னை பக்கம் வச்சுக்கிட்டு நான் வந்து அவனை வளர்த்து காட்ட போறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாருங்க. அவனை உயர்த்தி காட்டுறேன் பாரு அப்படிங்கிறது போல விருச்சக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் தூக்கி தலையில வச்சு முன்னேற்றி விட போறாருங்க, ஓகேங்களா? சனி வந்து கை கட்டி நிற்கிறார், ஒன்னும் பண்ண முடியாதுங்க. குறிப்பா அவர் தரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகி போகுது. பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகுது. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். உங்க பேரு புகழ் எல்லாமே உயரப்போகுது. சமுதாயத்துல உங்க பேச்சுக்கு உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே உயருங்க. இது நாள் வரைக்கும் யோசிச்சிருப்பீங்க, நம்ம சொன்னா எவன் கேட்பான், நல்லதே பேசுவோம், உண்மையா பேசியிருப்போம், ஆனா யார்கிட்டயுமே நம்மளுடைய பேச்சு ஏத்துக்கப்பட்டு இருக்காதுங்க. சொல்ல போனா நம்ம பேசுறது எவனும் ஒரு பொருட்டா நினைச்சிருக்க மாட்டான். ஆனா இப்போ உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. பேச்சுக்கு ஒரு கூட்டம் வந்து தலை சாய்க்கும், பெரும் கூட்டம் சேரும். அது விருச்சிக ராசி அரசியல்வாதி என்னன்னாக்கா மேலிடமெல்லாம் உங்களை தான் வந்து கூப்பிடுவாங்க. மேடை பேச்சு அழகா அற்புதமா உங்களுடைய கட்சியுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவீங்க. அதே போல எல்லாத்துலயுமே முன்னேற்றம். விருச்சிக ராசி ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, அரசாங்கத்துல உத்தியோகம் பாருங்க, இல்ல தனியார் துறையில இருங்க, தொழில் பண்ணுங்க, இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, விருச்சிக ராசி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சிறப்பு பெறும். வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு தகுந்தாற் போல நீங்க என்னெல்லாம் மாறணும்னா நினைச்சீங்களோ, என் வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், இது நாள் வரைக்கும் கடவுள்கிட்ட வேண்டிங்களோ, அது எல்லாமே சிறப்பாக நிறைவேற போகுது. எல்லாமே முன்னேற்றம்னு சொல்லிட்டேன். குறிப்பா உத்தியோகம் பண்றீங்களா, தொழில் பண்றீங்களா, படிச்சுட்டு இருக்கீங்களா, கல்வி எல்லாவற்றிலையுமே முன்னேற்றம் இருக்கு. உத்தியோகத்துல உங்களுடைய தகுதிக்கேற்ற உங்க திறமைக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச புதிய உத்தியோகம் அமையும். தொழில புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்ப தீருதுங்க. இதோட பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு இப்ப தீர்வு கிடைக்குது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. உயர்கல்விகள் இருந்த தடைகள் இப்போ விலகுது. சமுதாயத்துல விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்குது. சோ இப்ப நான் சொன்னது எல்லாமே குருவால தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, சோ அவரை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு. வியாழக்கிழமைகளை கட்டாயம் விருச்சிக ராசி மஞ்சள் நிற உடையை பயன்படுத்துங்க. சோ உடை அணிய முடியலனாலும் பரவாயில்ல, மஞ்சள் நிற கைக்குட்டையோ மஞ்சள் நிற பேனாவோ பென்சிலோ ஏதோ ஒன்று மஞ்சள் நிறத்துல கூட இருக்கணுங்க. இது எல்லாத்துக்கும் மேல மஞ்சள் திருநீரை போல நீங்க வந்து நெத்தியில அணிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சிறப்புங்க. பெண்களா இருந்தீங்கன்னா மஞ்சள் பூக்களை தலையில சூடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல அன்றைய நாள்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு உங்க பசியால வாடக்கூடிய ரோட் சைட்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சீப்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு பழமாவது வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அதே போல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. பேனா வாங்கி கொடுக்கறது, பென்சில் வாங்கி கொடுக்கறது, நோட்டு புத்தகம் உங்களால முடிஞ்சா ஃபீஸ் கட்டுறது கூட ரொம்ப நல்லதுங்க. குருக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா? அதே போல கடற்கரை அருகில் உள்ள கோயிலுக்கு வியாழக்கிழமை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படி வந்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து அற்புதமான இடம். ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே செய்து கொடுக்கிறது யாரு? தந்தை. இப்படிப்பட்ட ஸ்தானம் இந்த ஒன்பதாம் பாவம். வாழ்க்கையில என்ன பெரிய தேவை இருந்தாலும் சரி, குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுல வந்து அமரும் பொழுது அந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். எப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு பிள்ளைகள் வந்து படிச்சு நாலு பேருக்கு முன்னாடி நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அது இப்ப நடக்கும். அதே போல பிள்ளைகள் வந்து படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா அது இப்ப நடக்கும். அதே பிள்ளை திருமணத்துக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ திருமண யோகம் இருக்கு. மொத்தமா குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்புனே சொல்லலாம். நீண்ட நாட்களாக குடும்பத்தோடு நேரம் செலவிட முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ நிம்மதியா சந்தோஷமா குடும்பத்தோடு வெளியில போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் செலவிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. நினைச்சது எல்லாமே இப்போ நடக்கும். அதுதான் இந்த கட்டம். ஓகேங்களா? இந்த குருவுடைய அதிசார பயிற்சியில நல்ல மாற்றங்களை கொண்டு வருதுங்க. தொழில் ரீதியா, அதே போல உத்தியோக ரீதியா, குடும்ப ரீதியா எல்லாமே சிறப்பாக மாறுது. தூர தேசங்களுக்கு போவீங்க, நல்ல வாழ்க்கை அமைய போகுது, நல்லா சம்பாதிக்க போறீங்க. நினைச்சவங்க கூட நினைச்ச மாதிரி சந்தோஷமான வாழ்க்கை அமையும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அதே போல உங்க வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கோச்சாரத்துல கிரகங்கள் வரக்கூடிய இந்த அமைப்பு நல்ல மாற்றங்கள் நிகழ்வதுங்கிறது சத்தியமான உண்மைங்கிறது தெளிவுபடுத்துதுங்க. சோ இந்த குரு பகவான் தரக்கூடிய இந்த வாய்ப்புகள் நினைச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல ஒன்பதாம் இடத்து அதிபதி நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா குரு வழிபாடு சிறப்பை சேர்க்கும். அணு தினமும் ஓம் குரு பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை அணு தினமும் நூத்தி எட்டு முறை கண்டிப்பா உங்க கைகளால எழுதணும். எழுதி சேமிச்சுக்கிட்டே வாங்க. அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களை கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். ஆனா ஏதாவது ஒரு வேண்டுதலை அழுத்தம் திருத்தமா நினைக்கணும். திருமணம் நடக்கணும், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு வீடு கட்டணும், இல்ல தொழில் சிறப்பா இருக்கணும், இது போல ஏதாவது ஒரு வேண்டுதல் தான் இருக்கணும். உண்மையான பக்தியோட முழு நம்பிக்கையோட குருவே நீ எனக்கு இதை செஞ்சு கொடுப்பா அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க அனுதினமும் அவரை நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஓகேவா? இதை தாண்டி நீங்க எப்படி வேணா அந்த தெய்வத்தை நீங்க வேண்டிக்கலாம். ஆனா கடவுளை நம்புங்க. கடவுள் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், ஒரு நாளும் உங்களை மோசம் பண்ண மாட்டாருங்க. சோதனைகள் கூட இவங்க வந்து உங்களுக்கு சாதகமா தான் மாத்துவாங்க. நம்ம தான் சொல்றோம் கடவுளுக்கு கண் இல்லையோ, என்ன சோதிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பின்னாடி நம்ம நல்லா இருக்கும்போது யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் வந்ததுனாலதான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். ஸோ தெய்வம் இப்போ நீ பின்னாடி படக்கூடிய சந்தோஷத்திற்கு உன்னை வந்து தயார்படுத்துது இந்த கஷ்டங்கள் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதுதான் உண்மையும் கூட, சரியா? ஸோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை அழகா திறந்து வச்சுட்டாருங்க. இப்ப உள்ள போறதும் உள்ள இருக்கக்கூடிய தங்கமோ வைரமோ வைடூரியமோ, அதாவது உங்களுக்கான வாய்ப்புகளை சொல்றேன், உங்க வாழ்க்கையுடைய அமைப்புகளை சொல்றேன், ஓகேவா? அதை பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல விருச்சிகத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம், உங்களை நம்புங்க. நீங்க நினைச்சா முடியாதது இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆனா சுத்தி யாருமே உங்களை வந்து நம்ப மாட்டாங்க. அதை பத்தி கவலையே படாதீங்க. அதீத சிந்தனை வேண்டாம். குறிப்பா நீங்க வந்து இதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து பின்வாங்காதீங்க. செய்ய ஆரம்பிச்சிட்டா குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி அப்படியே உங்களுடைய போக்குல போயிட்டே இருங்க. நடுவுல யார் என்ன சொன்னாலும் யாரு தடுத்து நிறுத்தினாலும் பின்வாங்காதீங்க. கீழேயே விழுந்தாலும் விழுறது உங்க கையில தான் இருக்கணும், எழுறது உங்க கையில தான் இருக்கணும். அவன் சொன்னாலும் விழவும் கூடாது, அவன் சொன்னாலும் எழவும் கூடாது. உங்க மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யுங்க. பண விஷயத்துல கராரா இருங்க. அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கறத யாருக்கும் தெரியக்கூடாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல தான் விருச்ச ராசி வாழ்க்கை இனி வந்து தொடங்கணும், புரிஞ்சுக்கோங்க. அதே போல அணு தினமும் ஆன்மீகத்துல உங்க மனசு வந்து சேரணும். கடவுள்கிட்ட உங்க மனசை வந்து ஒப்படைச்சிருங்க. கடவுள்கிட்ட வந்து ஒரு தெளிவு உங்களுக்கு வந்து கொடுத்திருக்காரு, ஓகேங்களா? அணு தினமும் காலையில படுக்கையிலிருந்து எந்திரிக்கும் போதே உங்களுடைய இரண்டு கைகளையும் நல்லா உரசிட்டு உள்ளங்கையை பார்த்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசார நினைச்சிட்டு அதுக்கப்புறம் குரு பகவான் நினைச்சிட்டு ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு அந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரிச்சுட்டு உங்களுடைய கால் பாதம் தரையில படணும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. தொடர்ந்து குருவின் அருள் உங்களுக்கு துணை வர எப்பேற்பட்ட இளைஞர்கள் உங்களை சுத்தி சூழ்ச்சி போட்டாலும் சுத்து போட்டாலும் அதெல்லாம் தவிடு பொடி ஆகிடும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நம்ம நல்லா இருக்க போறோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறோம். நன்றிங்க. பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட குரு பகவானை பிடிக்கும் அப்படின்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றி நான் அவருடைய நாமத்தை மூன்று முறை எழுதுங்க. நான் ஏன் எழுதணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எழுதுறதுனால ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டீங்க. நம்ம அதை எழுதுறப்போ ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு மனசுல சொல்லிக்கிட்டே எழுதுவோம் இல்லையா? அந்த நிமிஷம் குரு நம்ம மனசுக்குள்ள குடிகொள்வார். ஸோ நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக மாறும். நம்மளுடைய திங்கம் திங்கிங் வந்து பாசிட்டிவாக மாறும். உள்ளுக்குள்ள நமக்கு ஏதாவது நெகட்டிவான தாட்ஸ் இருந்தாலும் நெகட்டிவான அதிர்வலைகள் இருந்தாலும் அது விலகும். அதுக்காகத்தான் இந்த மந்திரத்தை மூன்று முறை எழுதுங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு உள்ளுக்குள்ள குருவின் அருளை கொண்டு வரதுக்கு ஒரு அமைப்பு மட்டும்தான். இதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியான ஒரு சூட்சமங்கள். பிடிச்சவங்க அதை செஞ்சு பாருங்க. நன்றிங்க. வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.